வெள்ளரி பழம் ஜூஸ் எப்படி போடலான்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. தேவையான பொருட்கள் வந்து வெள்ளரி பழம், சர்க்கரை, ஏலக்காய், பால் இருந்தால் நீங்கள் பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெள்ளரி பழம் இப்போ வந்து இந்த சீசனுக்கு நிறைய கிடைக்குங்க, நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம்.
வந்து இந்த வெள்ளரி பழம், சர்க்கரை, ஏலக்காய், பால் இருந்தால் கொஞ்சம் ஊற்றி எல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க.
மிக்சியில் எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. இனி மிக்சியில் அரைச்சி நம்ம எடுத்து டம்ளரில் ஊற்றி குடிக்கலாங்க.
இங்கே பாருங்கள், இப்போ முலாம்பழம் ஜூஸ் அரைச்சாச்சு, நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இதில் நீங்கள் வந்து ஐஸ் க்யூப் போட்டு குடிக்கலாம், இல்லாட்டி ஐஸ் க்யூப் போடாமையும் குடிக்கலாம், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நாட்டு சக்கரை பால் ஊற்றி அடித்து கொடுங்க. கோடை காலத்தில் ஏதாவது ஒரு ஜூஸ் கொடுக்கணுங்க. அதனால் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று போட்டு கொடுங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு செய்யுங்க. உடம்ப பார்த்துக்குங்க எல்லோரும். Thank you. இப்போ பாருங்கள், டம்ளரில் ஊற்றியாச்சு. நீ ஜூஸ் குடிக்கலாங்க. எல்லோரும் வாங்க ஜூஸ் குடிக்கலாம். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த பதிவு. நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வெள்ளரி பழம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுங்க.